நமது சின்ன சேலத்தைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், சில பத்திரிகைகளிலே நேற்று உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்பை தவறாக திரித்து அவர்கள் ஆசைக்கு ஏற்ப எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாமல் அல்ல, அவர் மனதிலே உள்ள ஆசையை அப்படி எழுதியிருக்கிறார்கள். இப்படி சின்ன சேலத்திலே இவ்வளவு பேர் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் வந்திருக்கிறீர்களே, உச்ச நீதிமன்றம் அந்த பத்திரிகை எழுதியவர்களுக்கு இந்த நேரத்தில் இங்கே அவர்களது நிருபர்கள் இருந்தால் இதை குறித்து கொண்டு அந்த பத்திரிகை முதலாளிகளுக்கு சொல்லவும், அந்த 47 பக்க தீர்ப்பில 16வது பேராவில TTV Dinakaran அணி என்பது அதிமுகவின் ஒரு பிரிவு, அதிமுகவின் ஒரு பிரிவு தான் TTV Dinakaran அணி. அவர்கள் தேர்தல் ஆணையம் ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டதாலேயே அது இறுதி தீர்ப்பு அல்ல. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திலே அது முடிவுக்கு வரும் வரை அவர்கள் தங்கள் உரிமைக்காக அதிமுக போராடுகின்ற எல்லா தகுதியும் அவர்களுக்கு இருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் வரை அவர்கள் வந்து போராடுகின்ற வரை இடையிலே ஏதாவது தேர்தல் வந்தாலோ, அது ஊராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, அவர்கள் நீதிமன்றத்திலே தங்களுக்கு உரிமைக்காக போராடி கொண்டு சின்னமும் கட்சியின் பெயரையும் வைத்துக் கொள்ளலாம் என்று அதிலே சொல்லி இருக்கிறது. தயவுசெய்து அந்த தீர்ப்பிலே 16வது பாராவை அந்த பத்திரிகையின் முதலாளிகள் பார்த்தால் நன்றாக இருக்கும். அதுபோல 18வது பாராவில் இந்த நவம்பர் 23, 2017 தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக என்கிற பெயரையும் பழனிசாமி பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தது இறுதி தீர்ப்பல்ல. அது இப்பொழுது இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பை ரிசர்வ் செய்து வைத்திருக்கிறது. அந்த நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அதை அந்த தீர்ப்பை தள்ளுபடி செய்யலாம். அதனால் இவர்களுக்கு எப்பொழுது தேர்தல் வந்தாலும், இங்கே தீர்ப்பு வருவதற்கு முன் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இவர்களுக்கு குக்கர் சின்னம் கொடுக்கப்பட வேண்டும் என்று 18வது பாராவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம், டெல்லி உயர் நீதிமன்றம் தலைமை நீதிபதி அடங்கிய அந்த பெஞ்ச் அந்த வழக்கை இன்றைக்கு இறுதியாக நமது வழக்கறிஞர் கபில் சிபால் பேசி முடித்ததும் தீர்ப்பு தேதி இல்லாமல் ஒத்திவைத்திருக்கிறார்கள். முடிந்தவரை 4 வாரங்களுக்குள் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். தீர்ப்பு தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த ஆணை தவறு என்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று கூட உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதை திருப்பி தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பினால் இந்த சின்னம் முடக்கப்படும், கட்சியின் பெயர் முடக்கப்படும். ஆனால் நமக்கு குக்கர் சின்னம் கொடுக்கப்படும். இரட்டை இலை சின்னம் தான் முடக்கப்பட்டு அவர்கள்தான் மீண்டும் மின்கம்பம் சின்னத்திலே இருக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதை மறைக்கத்தான் அவர்களுக்கு ஆதரவான சில பத்திரிகைகள் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படியோ இந்த தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam குக்கர் சின்னத்திலே போட்டியிட்டு மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே தமிழகம் முழுவதும் வெற்றி பெறப் போகிறது. நமது கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி செய்வீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். காரணம், நீங்கள் எல்லோரும் நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள். என்றைக்கும் அவர்கள் துரோகத்திற்கு துணை போக மாட்டார்கள். இதுவரை நாம் நமது தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்திய துணைக்கண்டம் மாத்திரமல்ல, உலக வரலாற்றில எல்லா இயக்கங்களும் பல தியாகங்களை செய்து அதன் தலைமை முக்கிய பொறுப்பிலே அமர்வதுதான் பார்த்திருக்கிறோம். நமது தமிழ்நாட்டிலே முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்து போராடி வெற்றி பெற்றவர். அதுபோல நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் எத்தனையோ தியாகங்கள் செய்து திமுக என்ற இயக்கத்தை ஆரம்பித்து 15 ஆண்டுகளுக்கு கழித்து போராடி முதல்வரானவர் மக்கள் ஆதரவோடு. அதுபோல் புரட்சி தலைவர் கருணாநிதி என்கின்றவர், அவரால் முதல்வரான கருணாநிதி புரட்சி தலைவரை கட்சியை விட்டு நீக்கியதால் துரோகம் செய்தவருக்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி அவர் 5 ஆண்டுகள் போராடி தியாகங்கள் பல செய்து முதல்வரானவர். அதுபோல அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு கழகம் இரண்டாக பிளவுபட்டு போராடி முதலில் எதிர்க்கட்சி தலைவராக வந்து பிறகு 91 தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். ஆனால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற பழனிசாமி என்ன தியாகம் செய்து முதல்வரானார்? தன்னை முதல்வராக்கியவர்களையே அவர்களுக்கு ஏற்றி வைத்த ஏணியே எட்டி உதைத்துவிட்டு உண்டா வீட்டுக்கு ரெண்டகம் செய்துவிட்டு அம்மா அவர்கள் இறந்த பிறகு ஒரு சிறு சலனமும் கூட இல்லாமல் நமது இயக்கத்திலே ஒரு சிறு சஞ்சலம் கூட இல்லாமல் சச்சரவு இல்லாமல் இந்த பன்னீர்செல்வத்தை முதல்வராக்கியவர் நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். அவர் நினைத்திருந்தால் அன்றைக்கே அவரது உறவினராகிய அக்கால் மகனாகிய என்னை ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அம்மா அவர்கள் இருந்த பொழுது 2 முறை இடைக்கால முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்தை முதல்வராக்கினார். அம்மா அவர்கள் இருந்தவரை பன்னீர்செல்வமாக இருந்தவர், பசுந்தோல் போர்த்திய புலியாக இருந்தவர். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைதிப்படை பன்னீர்செல்வமாக மாறி தனது சுயரூபத்தை காட்டத் தொடங்கியதால் அவரை பதவியிலிருந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு பொதுச் செயலாளரை முதல்வராக்கிறார்கள் நமது பிரபு உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும். ஆனால் நமது செயலாளர் முதல்வராக பதவியேற்க முடியாத சதி நடந்து அவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக இன்றைக்கு பெங்களூர் சிறைச்சாலையில் இருக்கிறார். அன்றைக்கு பிப்ரவரி 14, 2017 என்று அவர் நினைத்திருந்தால் நாம் சிறைக்கு செல்கிறோமே, 4 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள், இந்த நேரத்திலாவது நமது உறவினரை ஆக்கிவிட்டு செல்லலாம் என்று என்னை ஆக்கியிருக்கலாம். ஆனால் நாங்கள் அதுபோல பதவிக்காக அலைபவர்கள் அல்ல. கட்சியை சேர்ந்த இன்னொருவர் வரட்டும் என்றுதான் இன்றைக்கு முதல்வராக அமர்ந்திருக்கிற பழனிசாமி முதல்வராக்கினோம். ஆனால் பழனிசாமி பதவியேற்றவுடனே நம் ஊர்களிலே சொல்வார்களே, சாப்பிட்ட கை கழுவிய பிறகு காய்வதற்குள் துரோகம் செய்கின்றது போல, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்வது போல, ஏற்றி வைத்த ஏணியையே எட்டி உதைப்பது போல, ஏதோ வானத்திலிருந்து குறைத்தவர் போலவும், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இவரை தேர்ந்தெடுத்து வந்தது போலவும் அவர் நமக்கு துரோகம் செய்தார். அதனால் எப்படி 72 புரட்சித் தலைவர் கருணாநிதி செய்த துரோகத்தால், அவரால் முதல்வராக்கப்பட்ட கருணாநிதி செய்த துரோகத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினாரோ, அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே 45 ஆண்டுகள் கழித்து ஒரு கும்பல் துரோகம் செய்த காரணத்தினால் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கே நிர்வாகியாக இருப்பவர் நமது சட்டமன்ற உறுப்பினர் பிரபுவாக இருக்கட்டும், உங்களது மாவட்ட கழக செயலாளர் கோமதி மணியனாக இருக்கட்டும், நமது அமைப்பு செயலாளர் திருக்கோவிலூரை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவராஜாக இருக்கட்டும், ஏன் நமது நகர தலைவர் உட்பட அனைவரும் பதவிக்காகவோ பொருளுக்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டிருந்தால் இன்றைக்கு ஆளும் கட்சி பக்கம் சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் தியாகத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தமிழகத்திலே கிளைகளே இல்லாத ஊர் இல்லை என்கின்ற அளவிற்கு 9 மாதத்திலே வளர்ந்திருக்கின்றது. காரணம், தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தாய்மார்கள், பெரியோர்கள், அதிலும் தமிழ்நாட்டிலே உள்ள இளைஞர்களிலே 80% பேர் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கின்ற காரணத்தினால்தான் நாம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் நமக்கு ஆதரவு, மக்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் அது இரவு 12 மணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாம் ஜெயா தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு இங்கே நமது விழுப்புரம் தெற்கு மாவட்டத்திலே நான் சுற்றுப்பயணம் செய்கிறேன். போன வாரம் திருச்சி மாவட்டத்திலே இருந்தேன். அதற்கு முன்பு காஞ்சிபுரம் பகுதியிலே சுற்றி கொண்டிருந்தேன். செல்கின்ற இடங்களெல்லாம் எல்லா ஊர்களும் சின்ன சேலம் போல்தான் மக்கள் ஆதரவாகிறார்கள். காரணம், நமது பக்கம் நியாயம் இருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் துரோகத்திற்கு துணை போக மாட்டார்கள், நியாயத்தின் பக்கம் நிற்பார்கள் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலிலே அம்மாவின் தொகுதியிலேயே அம்மாவை 2 முறை இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற செய்த அந்த மக்கள் வெற்றி சின்னமாக இரட்டை இலை சின்னத்தையே தோற்கடித்து என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்தார்கள் என்றால் அதுவும் அம்மாவின் தொகுதி மக்கள். காரணம், அவர்கள் என்றைக்கும் துரோகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எத்தனை ஆயிரம் பணம் கொடுத்தாலும் வாக்காளர்கள் அதற்கெல்லாம் நாங்கள் செவிசாய்க்க மாட்டோம் என்று என்னை 41,000 வாக்கு வித்தியாசத்திலே தமிழக வரலாற்றிலே இதுவரை ஒரு இடைத்தேர்தலிலே ஒரு சுயேட்சை வென்றதில்லை என்கின்ற அளவுக்கு என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தார்கள். 8 கட்சி கூட்டணியாக வந்து திமுகவை உதயசூரியனை டெபாசிட் இழக்க செய்தார்கள். ஆளுங்கட்சியும் வீடு வீடாக சென்ற 6,000 ரூபாய் வாக்குக்கு பேரம் பேசவில்லை என்றால் அவர்களும் டெபாசிட் காலியாக இருப்பார்கள் என்று நமது நிர்வாகிகள் அங்கே தேர்தல் பணியாற்றியவர்களுக்கு தெரியும். இதுதான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல எப்பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் வந்தாலும், அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அதில் மாபெரும் வெற்றி பெறப்போவது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான். உதாரணம், திருவாரூரிலே திரு கருணாநிதி அவர்களின் தொகுதியிலே அவர் 63,000 வாக்கு வித்தியாசத்திலே வென்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற Kazhagam நமது ஆளுங்கட்சியும் அங்கே தேர்தலை நிற்பதற்கு பயந்து கொண்டு தேர்தலை நிறுத்தியது உங்களுக்கு நன்றாக தெரியும். பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த துரோகிகளுக்கும் நமது புரட்சித் தலைவரின் எதிரிகளுக்கும் நாம் தக்க பாடம் புகட்டுவோம். Tamilnadu டில் வாழ்கின்ற அனைத்து பிரிவு மக்களுக்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் இளைஞர்கள், மாணவர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள் என அனைத்து பிரிவினருக்கும் மீண்டும் அம்மா அவர்கள் வழியிலே பல நல்ல திட்டங்களை தீட்டி தமிழகம் வளர்ச்சி பாதையிலே செல்வதற்கும் தமிழகத்திலே மீண்டும் மக்களாட்சி உருவாவதற்கும் நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, நமது சின்னசேலம் பேரூராட்சி மக்களின் கோரிக்கையாகிய நமது பேரூராட்சியை நகராட்சியாக அமைத்து தர வேண்டும். புதிய அரசு மருத்துவமனை 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதனால் வயதானவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல ஆட்டோவின் மூலம் பணம் செலவு செய்து செல்கின்றனர். பஸ் நிலையத்தில் உள்ள பழைய அரசு மருத்துவமனையை புனரமைத்து செய்து தர வேண்டும். பஸ் நிலையத்தை விரிவாக்கம் செய்து தர வேண்டும். ஏரியின் வாய்க்கால் தூர்வாரி மழைக்காலங்களில் கோமுகி அணை நீர் தங்கு தடை இல்லாமல் வருவதற்கு வழி செய்து தர வேண்டும். சின்ன சேலத்தில் வேலைவாய்ப்பை உருவாக்க புதிய தொழிற்பேட்டை அமைத்து தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை மீண்டும் நமது பிரபு அவர்கள் உங்களது சட்டமன்ற உறுப்பினராக நமது ஆட்சி அமைந்தவுடன் செய்து தருவார் என்பதை உறுதியை கூறி, நமது இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது பேரூர் கழக நிர்வாகிகள், செயலாளர் திரு மாரிக்கண்ணு, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் பாளையக்காரர் ஜெகன், பேரூர் கழக விவசாய அணி செயலாளர் ராமச்சந்திரன், அவைத்தலைவர் தமிழ்மணி, துணை செயலாளர் ரவி மற்றும் வார்டு செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மீண்டும் எனது வணக்கத்தையும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.